5 லட்சம் வாக்குகள் வந்து முக்கியமானது. ஏனென்று அவர் கூறுகிறார் என்னென்றால், தென்னிலங்கையின் தேர்தல் முன்னைய போல இருக்காது, இந்த முறை மிகவும் நெருக்கடியாக இருக்க போகிறது. அப்ப என்னடா எல்லாரும் ஒரே தகுதி உள்ள வேட்பாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். இரு நாடுகள் என்று கேட்டால் ஒன்று சிங்கள அரசு தலைவர் அங்கு இருக்கட்டும், தமிழ் அரசு தலைவர் இங்கு இருக்கட்டும். அவர் நாட்டுக்கு ஆள்கிறாரோ இல்லையோ அவர் தமிழர் தெரிவு செய்யப்பட்டதாக இருக்கட்டும். அந்த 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 ஒரு நடைமுறை இனி வரும் காலங்களில் இருக்குமாக இருந்தால் அது வந்து மிகவும் ஒரு காத்திரமான செய்தியை உலகத்துக்கு சொல்லும். இவர்கள் எல்லோரும் இப்போது அங்கு திரிவதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது இந்த முனைவாக்கம் பெற்றிருக்கின்ற தமிழ் தரப்பு வேட்பாளர் அல்லது தமிழ் மக்கள் அங்கு ஒரு தனித்துவமாக இயங்க போகிறார்கள், இலங்கையின் சிஸ்டத்துக்கு இல்லை என்பதை புரிந்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் காங்கிரஸ் சபையிலும் ஒரு முன்மொழிவை சிலர் மேற்கொண்டதாக கூறுகிறார்கள். இவற்றையெல்லாம் நாங்கள் வரவேற்கலாமே தவிர நம்ப இயலாது. என்னென்று சொன்னால், எங்களுக்கு முன்னால் நீங்கள் போற பாதையில் உங்களுக்கு முன்னால் தீர்வை தருகிறோம், அதை தருகிறோம், அறிக்கைகளும் வாக்குறுதிகளும் முன்வைக்கப்படும். ஆனால் இதுதான் எங்களுக்கு தீர்வு, இவர்கள்தான் தீர்வை தருவார்கள் என்று நாங்களும் நம்ப முடியாது, மக்களையும் கைகாட்ட முடியாது. மேற்குலகத்தை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வழியில் தங்கள் பாதைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு பொறியாகத்தான் இப்போது இந்த IMF கடன் உதவியை அங்கிருக்கின்ற.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசவர்கள் கலையத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். இலங்கை தீவில் இப்பொழுது பேசுபொருளாக இருப்பது அரசு தலைவருக்கான தேர்தல். அந்த தேர்தல் தொடர்பாகத்தான் எல்லோருமே பேசுகிறார்கள். எல்லோரும் என்று கூறும் பொழுது இலங்கை தீவில் மட்டுமல்ல, அமெரிக்கா, இந்தியா, சீனா போன்ற நாடுகளும் இதைத்தான், பிரித்தானியா போன்ற நாடுகளும் இதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மக்களுடைய வாக்கை பெறாமல் ஜனாதிபதியாக தற்பொழுது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வடமாகாணத்துக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். 3 நாள் விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் சென்றிருக்கின்றார். அங்கே என்ன செய்தியை கூறியிருந்தார் என்று நீங்கள் அவதானித்தீர்கள்?
அவர் பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருக்கின்றார். பல்கலைக்கழகத்துக்கு சென்று அங்கு ஒரு அதாவது கிளினிக்கல் ரிசர்ச் பில்டிங் ஒன்றை திறந்து வைப்பதற்காக போயிருக்கின்றார். அவற்றின் போன விடயத்தை முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், அதாவது தமிழ் மக்களின் இந்த வாக்குகளை கவர்வதற்கான ஒரு அஜெண்டாவாக தான் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னென்று சொன்னால், இப்போது இலங்கையில் உள்ள அத்தனை பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்கள் வந்து ஒரு பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த மே மாதம் இந்த மாதம் 2ஆம் தேதியில் இருந்து தங்கள் சம்பள உயர்வு மற்ற இதர சலுகைகளை அடிப்படையாக வைத்து அதில் யாழ் பல்கலைக்கழகமும் பங்கு பெற்றுத்தான் இருந்தது. ஆனால் திடீரென்று வெள்ளிக்கிழமை ரணில் அங்கு போகும்போது யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் ஒரு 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 அறிக்கை ஒன்றை அவசர அவசரமாக வெளியிட்டிருந்தார்கள். இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்தால் நிறுத்தப்பட்டிருந்த சம்பளம் தமது, அதாவது யாழ் பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு மட்டும் திடீரென்று போடப்பட்டிருக்கிறது. இது எங்களுடன் கதைத்து போடப்படவில்லை என்ற ஒரு ஒன்றை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம் என்று கூறியிருக்கிறோம். இப்ப இதில் ரணில் பிரித்தாளும் தந்திரவாயம் ஒன்று. அடுத்ததாக தமிழ் மக்களை, அதாவது தமிழ் ஊழியர்களை, தமிழ் பல்கலைக்கழக சமூகத்தை ஒரு ஒரு என்னென்று சொல்வது, அவர்களை தனக்குரிய ஒரு ஆதரவாளர்களாக மாற்றும் ஒரு உத்தியாகத்தான் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப இந்த அரசு தலைவர் தேர்தல் என்பது வந்து ஒரு முக்கிய பேசு பொருளாக, அது அரசு தலைவர் தேர்தல் என்பதை விட தமிழ் மக்கள் இதனை புறக்கணிக்கிறார்கள் என்பது இப்போது அங்கு தென்னிலங்கை எல்லா இடமும் எதிரொலிக்க தொடங்கி இருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சொன்னால், கொழும்பிலிருந்து வருகின்ற மிக முக்கிய ஆங்கில நாளேடுகள் என்று சொல்லும் போது அது கட்டாயமாக இந்த அனைத்துலக நாடுகளின் தூதரகங்களை அது சென்றடையும். அதில் பல பத்தியல், அதாவது ஒப்பீனியன் குலத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப ஒரு ஒப்பீனியன் குலத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், who will benefit from an election boycott by Tamils என்றுதான் போடுகிறார்கள். அதாவது 5 லட்சம் வாக்குகள் வந்து முக்கியமானது. ஏனென்று அவர் கூறுகிறார் என்னென்றால், இந்த தென்னிலங்கையின் தேர்தல் முன்னைய போல இருக்காது, இந்த முறை மிகவும் நெருக்கடியாக இருக்க போகிறது. அப்ப என்னடா எல்லாரும் ஒரே தகுதி உள்ள வேட்பாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்ப வாக்குகள் பிரியும் போது இது தீர்மானிக்க போவது இதாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த
இப்படியான தலைப்புச் செய்திகள் வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறதா? அதாவது தமிழர் தரப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய கருத்துக்கள் அல்லது அவர்களுடைய வழிகாட்டலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மக்கள் சில வேளைகளில் தாங்களாக முடிவெடுத்து விடுவார்கள், இது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி விடும் என்பதற்காகத்தான் தெற்கிலங்கையில் இருக்கின்ற ஊடகங்கள் இவ்வாறான ஒரு தலைப்புச் செய்திகளை போட்டு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்படுகின்ற என்று நீங்கள் பார்க்கிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், இது வந்து இப்ப தென்னிலங்கையிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா தமிழ் மக்கள் புறக்கணிக்க போகிறார்கள் என்று சொல்லி இப்ப எங்களுக்கு நாங்கள் புறக்கணிப்பதால் அங்கு அரசு தலைவராக அவர் வந்தார் என்ன இவர் வந்தார் அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு முன்னுள்ள பிரச்சனை என்னவென்று சொன்னால் தமிழ் மக்களின் வாக்கு வந்து சிங்கள தேசத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் ஒரே ஒரு முடிவு. அது புறக்கணிப்பாகவும் இருக்கலாம், பொது வேட்பாளராகவும் இருக்கலாம், தமிழ் வேட்பாளராக இருக்கலாம். பொது வேட்பாளர் என்பதை விட தமிழ் வேட்பாளர் என்பது சரியானது ஒன்று. இப்ப நாங்கள் என்னத்தை கேட்கிறோம்? இரு நாடுகள் என்று என்ன? இரு நாடுகள் என்று கேட்டால் ஒன்று சிங்கள அரசு தலைவர் அங்கு இருக்கட்டும், தமிழ் அரசு தலைவர் இங்கு இருக்கட்டும். அவர் நாட்டுக்கு ஆள்கிறாரோ இல்லையோ அவர் தமிழர் தெரிவு செய்யப்பட்டதாக இருக்கட்டும். அந்த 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 ஒரு நடைமுறை இனி வரும் காலங்களில் இருக்குமாக இருந்தால் அது வந்து மிகவும் ஒரு காத்திரமான செய்தியை உலகத்துக்கு சொல்லும்.
அதாவது நீங்கள் கூறுவதை பார்த்தால் நிரந்தரமாக இனிவரும் காலங்களில் அரசு தலைவர் என்று தேர்தல் வரும் பொழுது தமிழ் மக்களுடைய வாக்குகள் ஒரு தமிழ் பொதுவான வேட்பாளர், அரசியலில் அவர் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்றில்லை, ஒரு பொதுவான வேட்பாளருக்கு போட்டால் தொடர்ச்சியாக அந்த செய்தியை கூறுவதாக இருக்கும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அப்படித்தானே கூறுகிறீர்கள்?
நானும் அதைத்தான் கூறுகிறேன். இந்த 10 கொலங்களும் இறுதியாக வந்து என்ன கூறுகிறது என்று சொன்னால், இதுகள் எல்லாரும் அந்த டெய்லி மிரர்ல என்ன எழுதியிருக்காங்கன்னு சொன்னால், இது வந்து வேர்ல்ட் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டிக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது என்றுதான் எல்லாரும் கொண்டு வந்து முடிக்கிறாங்க.
இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்தில் கூறினோம் இல்லையா, சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லலாம் என்று சொல்லி சொன்னோம். இப்ப இப்படி பாருங்கள், நீங்கள் புறக்கணித்தால் சரி, ஒரு தமிழ் வேட்பாளருக்கு வாக்கு போட்டாலும் அதன் வார அவுட்கம் என்ன? ஒரே அவுட்கம் தானே, வித்தியாசம் இல்லை தானே. இந்த லாஜிக்கை இவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது இந்த அரசியல்வாதிகள்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் இது ஒரு இந்த ஒரு கருத்துருவாக்கம் வந்து பல தரப்புகளிலும் எதிரொலித்திருக்கின்றன. உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்ற ஜெனரல் செக்ரட்டரி கலமா அவ போயிருந்தா யாழ்ப்பாணம். இப்ப அவ போனது பிற்பாடு, இப்போது இங்க வந்த பிற்பாடு தான் போனது தொடர்பான ஒரு அறிக்கையை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கு. அதிலும் இந்த அங்கு நீதி கொடுக்கப்படவில்லை, அவர்களும் அனைத்துலக நடவடிக்கை ஒன்று தேவை என்று சொல்லியும், தமிழ் மக்களுக்கான நீதி வழங்கப்படவில்லை என்று சொல்லியும், ஆனால் இந்த போர்க்குற்றம் என்று சொல்றதுல இரண்டு தரப்பையும் சேர்த்திருக்கிறார்கள். விடுதலை புலிகளையும் அது கொண்டு வந்திருக்கிறார்கள், அரசு தரப்பையும் கொண்டு வந்து அடுத்ததாக ஒன்றை கூறியிருக்கிறார், பொது எலெக்ஷனையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது தேர்தல் ஒன்று அங்கு இடம்பெற இருக்கின்றது, இந்த தேர்தல் முடிவுகள் வந்து இன்னும் இந்த இனப்பாகுபாட்டை பாதிக்கலாம் என்றார். அப்ப அவர்களும் ஒரு எச்சரிக்கை, அவர் போனதன் ஒரு வரியில், அதாவது போய் அங்கு எல்லாவற்றையும் செய்துவிட்டு, அதாவது யாழ்ப்பாணம் போனார், முள்ளிவாய்க்கால் நினைவு ஏந்தலில் பங்கு பற்றியிருந்தார், அதன் பிற்பாடு கொழும்புக்கு வந்து மலையக மக்களை சந்தித்திருந்தார், மலையக மக்களின் பிரதிநிதிகளை சந்தித்திருந்தார், இலங்கையின் அரசு தலைவரை சந்தித்திருந்தார். ஆனால் அந்த அறிக்கையில் ஒரு இடத்தில் அவர் அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாகவும் பேசியிருக்கிறார். இப்ப என்னன்னு சொன்னால் இவர்கள் இந்த அஜெண்டா ஒன்றுதான். இவர்கள் எல்லோரும் இப்போது அங்கு திரிவதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது இந்த முனைவாக்கம் பெற்றிருக்கின்ற தமிழ் தரப்பு வேட்பாளர் அல்லது தமிழ் மக்கள் அங்கு ஒரு தனித்துவமாக இயங்க போகிறார்கள், இலங்கையின் சிஸ்டத்துக்கு இல்லை என்பதை புரிந்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஒன்று தெரியும், அதாவது 2012ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு நினைக்கிறேன், ஜெயலலிதா அவர்கள் ஒரு தீர்மானம் ஒன்றை சட்டசபையில் நிறைவேற்றியிருந்தார். இலங்கை அரசு மீதான போர்க்குற்றம் தொடர்பான ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் நிறைவேற்றிய அடுத்த மாதம் ஹிலாரி கிளின்டன் வந்து சென்னைக்கு சென்று ஜெயலலிதாவை சந்தித்திருந்தார். ஒரு அதாவது நீங்கள் தொடர்ச்சியாக இப்படியே இயங்கிக் கொண்டு இருக்கும் போது உங்களை யாரும் திரும்பி பார்க்க மாட்டார்.
அதுதான்
உங்களுக்கு ஒன்று வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் உத்திகளை மாற்றுங்கள். வியூகம் ஸ்ட்ராட்டஜி என்றது அதுதான்.
மாற்று வழியை தேடுங்கள் என்று நீங்கள் கூறுவது. என்னை பொறுத்த மட்டும் இப்ப நாங்கள் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக இப்ப 4-5 மாதங்களாக நாங்கள் உரையாடிவிட்டோம். என்னை பொறுத்த மட்டில் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும் பொழுது நீங்கள் கூறியது போல் இப்போதிலிருந்து இனிவரும் காலங்களில் ஜனாதிபதி அரசு தலைவருக்கான தேர்தல் என்று வந்தால் அது ஒரு எந்த ஒரு சிங்கள வேட்பாளருக்கும் போகாமல் தமிழ் வேட்பாளருக்கு போக வேண்டும். அங்கே என்ன நடக்கின்றதை பற்றி தமிழ் மக்கள் கவலைப்பட தேவையில்லை. இங்கே நாங்கள் இன்னும் ஒரு இனம், இறமை உள்ள இனம் இருக்கின்றது, எங்களுடைய ஜனநாயக வழி வாக்குரிமையை நாங்கள் இங்கே செலுத்துகிறோம் என்ற அந்த செய்தியை கூறினால் சர்வதேசமும் திருப்பி பார்க்கும் என்று அதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் கூறியது போல் சில அமைப்புகள், சர்வதேச அமைப்புகள் பேசுகிறார்கள், தெற்கிலங்கையில் பேசுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்படுத்த வைப்பது தமிழ் மக்களுடைய பொறுப்பு. இப்ப நீங்கள் சர்வதேச அமைப்புகள் என்று நீங்கள் கூறும் பொழுது, இப்ப நீங்கள் கூறுகிறீர்கள் மன்னிப்பு சபை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு வந்து பங்கெடுத்த விடயம். இனி இப்பொழுது கண்காணிப்பகம், மனித உரிமை கண்காணிப்பகம் கூட அனைத்துலக சமூகம் தமிழ் மக்களுடைய விடிவு தொடர்பாக, தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக ஈடுபட வேண்டும் என்று கூறுகின்ற கருத்தை நான் கேட்டிருக்கின்றேன். இது நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? அதாவது இப்ப இந்த உலக பரப்பில் நடக்கின்ற பிரச்சனைகளை பாருங்கள், சர்வதேச அமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லாமல் வந்து விடுகிறது. அப்படி என்றால் இவர்கள் தங்கள் மீதும் அந்த நம்பிக்கை இல்லாமல் வந்துவிடும். சில வழிகளில் நாங்கள் ஒரு உண்மையாக செயல்பட வேண்டும் என்ற அந்த சிந்தனை ஓட்டத்தோடு சிந்திக்க தொடங்கி இருப்பார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? அதற்காகத்தான் இவ்வாறு கூறுகிறார்களா?
இப்ப என்னென்று சொன்னால் இதில் ஒன்று அந்த எண்ணம், இரண்டாவது இப்போது இருக்கின்ற இந்த பூகோள அரசியல் நெருக்கடி. இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது இலங்கை இந்தியாவிடம் ஒரு உதவியை கேட்டிருக்கின்றது, என்னை எப்படியாவது இந்த பிரெக்சிட்டில் இணைத்து விட என்று சொல்லி. அப்ப அதாவது ரஷ்யா, சீனா, இந்த தென்னாப்பிரிக்கா உள்ள அந்த கூட்டணியில் தன்னை இணைத்து விட சொல்லி ஈரானும் இருக்கின்றது, இலங்கை இந்தியாவின் உதவியை நாடி இருக்கின்றது. என்ன சொல்லும் போது ஒரு ஒரு அதாவது இலங்கையை தங்களால் எந்த நாடும் ஒரு கொன்றோலுக்குள் கொண்டு வர முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. இலங்கையிலும் அவ்வாறு எந்த நாட்டுக்கும் போக முடியாத நிலை. ஏன்னா எல்லாருடனும் இலங்கை வந்து ஒரு நட்புறவாக இருக்கின்றது. அப்ப இலங்கையில் யார் ஒரு ஆதிக்கத்தை செலுத்துவது என்ற நிலையில் இப்ப இலங்கை இல்லாது விட்டால் அடுத்ததாக தமிழ் மக்கள்.
அப்ப நீங்கள் பார்த்து நீங்கள் கூறியது போல இந்த இப்ப அனைத்துலக மனித உரிமைகள் கண்காணிப்பகம், அதாவது ஹியூமன் ரைட் வாட்ச், இது வந்து வாஷிங்டனை தளமாக கொண்டது. இப்ப அம்னஸ்டி இன்டர்நேஷனல் பொறுத்தவரையில் அது பிரித்தானியாவை தளமாக கொண்டது. எல்லாம் மேற்குலகம் சார்ந்த அமைப்புகள் தான். இப்ப அவர்கள் என்ன, அந்த ஏசியா பசிபிக் டைரக்டர் வந்து எலைன் பியர்ஸ் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். என்னென்றால் இந்த அவரும் இந்த அதாவது இந்த நினைவேந்தலின் போது இலங்கை அரசு வந்து தமிழ் மக்களின் உரிமையை மதிக்காமல் விட்டது, அல்லது அவர்களை தடுத்தது. அங்கு இன்னும் அந்த மக்களின் நீதி கோரலுக்கான நல்லிணக்க நடவடிக்கைகளோ அல்லது நீதி கோரலுக்கான நடவடிக்கைகளோ அல்லது காணாமல் போனவர்களுக்கான நீதி வளங்களோ இன்னும் செயற்படவில்லை என்று கூறி இதற்கு இனியும் இலங்கை செய்யும் என்று நாங்கள் பார்க்க முடியாது, இதற்கு ஒரு இன்டர்நேஷனல் மெக்கானிசம் தேவை என்று கூறுகிறார். 15 வருடமாக இதுதான் இருந்தது. ஆனால்
அதான் அப்பொழுது இருந்தே இதைத்தானே கூறிக்கொண்டு வந்தது இல்லையா?
இப்போ திடீரென்று வந்து இப்போது கூறுகிறார்கள். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு காலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அவசர அவசரமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி அங்கு போய் முழங்காலில் நின்று பூ போட்டிருந்தார். அடுத்ததாக ஹியூமன் ரைட் வாட்ச் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அப்ப ஆனால் இலங்கை சொல்கிறது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அறிக்கை வந்து புரோட்டோகாலை மீறித்தான் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவர்களுக்குரிய ப்ரொசீஜரை கூட ஃபாலோ பண்ணவில்லை, அவசர அவசரமாக அந்த வெளியிடப்பட்ட அந்த அறிக்கை என்றுதான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்னும் போது தங்களை டார்கெட் பண்ணுகிறார்கள், இப்போது இலங்கையை டார்கெட் பண்ணுகிறார்கள். ஆனால் இது வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் காங்கிரஸ் சபையிலும் ஒரு முன்மொழிவை சிலர் மேற்கொண்டதாக கூறுகிறார்கள். இப்ப இவற்றையெல்லாம் நாங்கள் வரவேற்கலாமே தவிர நம்ப இயலாது. என்னென்று சொன்னால், எங்களுக்கு முன்னால் நீங்கள் போற பாதையில் உங்களுக்கு முன்னால் தீர்வை தருகிறோம், அதை தருகிறோம், அறிக்கைகளும் வாக்குறுதிகளும் முன்வைக்கப்படும். ஆனால் இதுதான் எங்களுக்கு தீர்வு, இவர்கள்தான் தீர்வை தருவார்கள் என்று நாங்களும் நம்ப முடியாது, மக்களையும் கைகாட்ட முடியாது. ஆனால் அதனை வரவேற்று
ஆக்கபூர்வமான ஒரு செயல் வடிவத்தை தமிழ் மக்களுக்கு காட்டும் பொழுதுதான் அவர்கள் மீது நம்பிக்கை வரும். இல்லை என்றால் இது வெறுமனே ஒரு பேச்சாகத்தான் பார்க்கப்படுகின்றது இல்லையா?
உண்மைதான் உண்மைதான். அதனை ஒரு செயல் வடிவமாக இவர்கள் காட்டினார்கள் என்று சொன்னால் அது தொடர்பாக சிந்திக்கலாமே தவிர இப்போதைக்கு அதனை வரவேற்றுக் கொண்டு நாங்கள் மேலும் மேலும் எங்கள் பாதைகளை இருக்க வேண்டியது அதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலஸ்தீனத்தில் பட்டினிச்சாவு 36,000 பேர் இறந்தார்கள். எந்த வீடு ஒரு வீடும் இல்லை, எல்லாம் அழித்து விட்டார்கள். கூடாரங்களில் இருக்கும் போது குண்டு போடுகிறார்கள், கடல் தண்ணியை தான் குடிக்கிறார்கள், தண்ணீர் இல்லை. இருந்த போதும் அந்த இடத்தை விட்டு அவர்கள் நகரவில்லை. அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், நாங்கள் போனால் இந்த இடத்தையும் கைப்பற்றி விடுவார்கள், இப்படித்தான் போக போக எல்லாவற்றையும் கைப்பற்றினார்கள் என்று.
அந்த அந்த நிலைத்து நிற்கிறது தான் இன்றைக்கு எல்லா நாடுகளும் அங்கீகரிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள்.
இந்த அமைப்புகளை இருக்க வேண்டும் என்று நீங்கள் கூறும் பொழுது இங்கேதான் எங்களுடைய திறமை வெளிவர வேண்டும். அதாவது அமைப்புகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அழுத்தத்தை கொடுக்க, அதற்காகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். இளம் பிள்ளைகள் கேட்கின்ற கேள்விகளுக்கு இவர்கள் பதில் கூற முடியாமல் இருக்கின்றார்கள் இந்த அமைப்புகள். இவற்றை இவர்கள் செய்தால் நிச்சயமாக அந்த இளம் பிள்ளைகளும் இவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அது எவ்வாறு இதை அழுத்தத்தை கொடுப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறது?
உண்மைதான் என்று சொன்னால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த அண்மையில் இளம் பிள்ளைகள் கதை பேசியது. அவர்கள் தான் இந்த போராட்டத்தை சுமக்க வேண்டியவர்கள், அவர்களிடம் ஆளுமை இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு ஏன் வழிவிடுகிறார்கள் இல்லை என்பது மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒன்று. ஆனால் போராட்டம் என்பது ஒரு சிலருக்கு உரித்தானதல்ல, அது யாரும் போராடலாம். இப்ப தேசிய தலைவர் அவர்கள் தன் இயக்கத்தை ஆரம்பித்த போது அமுதலிங்கத்தையோ செல்வநாயகத்தையோ கேட்டுக்கொண்டு ஆரம்பிக்கவில்லை. ஏன்னா அவருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது, அவருக்கும் அந்த உரிமை. அவர் அதை ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்துவார்களா இருந்தால் இவர்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு மக்கள் அணிதிரள்வார்கள். எனவே கிழக்கு
அவர்களுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை, அதுதான் அந்த பிரச்சனை. ஆனா அவர்கள் அந்த மக்களுடைய விடிவு, இறைமை, அந்த நாடு அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று சிந்திக்கவில்லை. அப்படியே இருந்து தக்க வைத்தால் சரி என்றுதான் அவர்கள் பார்க்கிறார்கள் என்றுதான் உணரக்கூடிய இருக்கின்றது. அதை நாங்கள் தொடர்ச்சியாக இதை கூறிக்கொண்டு வரும் பொழுதுதான் மக்கள் உணர்வார்கள். அவர்களுக்கும் ஒரு அழுத்தம் போகும் பொழுது, இப்ப நீங்கள் கூறியது போல் அனைத்துலக இந்த அமைப்புகள் ஓரளவுக்கேனும் எங்கள் பக்கம் திரும்பும் பொழுது அவர்களுக்கு நிறைய நெருக்குவார்த்தை கொடுப்பது இவர்களுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை இவர்கள் கையில் எடுத்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இதை கூறுகிறோம். காழ்ப்புணர்வு என்று சொல்லிவிடாதீர்கள். அத்தோடு நிறுத்தி கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியை என்று கொண்டு வர வேண்டும். அதாவது IMF உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்கா அந்த நாட்டை நான் மீட்டு விட்டேன் என்று சொல்லியிருந்தார். IMF உதவியை நாடினார். IMF கடன் உதவி வழங்கியிருந்தார்கள். என்ன நிலைமை IMF கடன் வழங்கிய நிலைமை என்பதை கூறுங்கள்.
கடன் வந்து இலங்கையை மேலும் கடனாளியாக்கும் என்பதை இப்போது சிங்கள தலைவர்கள் மெல்ல மெல்ல உணர்ந்திருக்கிறார்கள்.
அது அப்படி
அதன் வெளிப்பாடாகத்தான் சிங்கள மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடாக தென்னிலங்கை ஊடகங்கள் மெல்ல மெல்ல அது தொடர்பாக தங்கள் ஒப்பாரியை இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். உதாரணமாக அண்மையில் வந்த ஒரு ஊடக ஆய்வில் வந்து கிட்டத்தட்ட இலங்கையின் 41 பில்லியன் டாலர் கடனில் IMF வந்து கொடுத்த 33 பில்லியன் கடன் வந்து இலங்கை போன்ற நாடுகளுக்கு 5 வீத வட்டிக்கு கொடுப்பதாம். சில சமயம் அது 8 வீதமாகும். ஆனால் 10 வருடத்தில் அது 126 வீத வட்டியாயும் மாறலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதாவது இதில் யார் வின் பண்றது என்று சொன்னால் லெண்டர்ஸ் தான் வின் பண்ணுகிறார் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அதாவது நாடு பொருளாதாரத்தில் முன்னோக்கி நகர்வதாக IMF அறிக்கை கூறியிருக்கின்றது. ஆனால் அங்கு பிச்சைக்காரர்கள் அதிகரித்திருக்கிறார்கள், மக்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள், குழந்தைகள் சாப்பாடு இல்லாமல் பாடசாலைக்கு செல்கிறார்கள், வாழ்க்கை தரம் பின்னோக்கி இருக்கின்றது. இதுதானாம் தற்போதைய நிலை என்றுதான் அங்கத்தை பொருளியல் ஆய்வாளர்களின் கருத்து. உதாரணமாக அவர் ஒன்றை கூறுகிறார், IMF வந்து கொடுத்தது வந்து $3 பில்லியன், அது 10 வருடத்தில் அதுக்கான வட்டி வந்து $2 பில்லியன் என்பது அதற்கான வட்டி. அப்ப என்னென்று சொன்னால் இதுதான் இந்த மேற்குலகத்தின் பிரச்சனை. என்னன்னு சொன்னால், இவர்கள் அவர்களை சீனாவை கடன் பொறியை வைக்கின்றது என்று இவர்கள் கூறினாலும் இவர்கள் வைப்பதுதான் மிக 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 முக்கியமானது. என்னென்றால் இவர்கள் அவர்களை ஏதோ ஒரு வழியில், அதாவது இலங்கை அரசாங்கத்தை இந்த மேற்குலகத்தை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வழியில் தங்கள் பாதைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு பொறியாகத்தான் இப்போது இந்த IMF கடன் உதவியை அங்கிருக்கின்ற தென்னிலங்கையில் இருக்கின்றவர்கள் இப்போது பார்க்கிறார்கள். இப்ப சஜித் பிரேமதாசாவும் ஒன்றை அதனை தான் கூறுகிறார், தான் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு இது தொடர்பான மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நிலை வரும் என்று சொல்லி. என்று சொன்னால் இலங்கையில் அதிகரித்திருக்கின்ற மின்சார கட்டணத்துக்கு எதிராக இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கை போட்டிருக்கிறார்கள். அந்த நாட்டில் இவர்கள் நினைத்தது போல உளவு வரிகளை சுமத்தி திடீரென்று வரிகளை எல்லாவற்றுக்கும் வரிகளை சுமத்தி அந்த அந்த நாட்டின் சிஸ்டம் அப்படி இவர்கள் முன்னர் அப்படி வளர்த்து விட்டார்கள். இந்த மேற்குலக நாடுகள் உதவிகளை வழங்கி இப்போது அந்த உதவிகளை நிறுத்திவிட்டு வட்டிக்கு கொடுப்பதென்றது இலங்கையால் தாக்கு பிடிக்க முடியாது ஒன்று. எனவேதான் இலங்கை இந்தியாவிடம் கேட்கின்றது, தன்னை பிரிக்ஸில் சேர்த்து விட சொல்லி, இந்த ரஷ்யாவின் கூட்டணியில் சேர்த்து விட சொல்லி இப்போது கூறிக்கொண்டிருக்கின்றது. உலகத்தின் பொருளாதாரமே ஆட்டம் காண்ற நிலையில் இருக்கின்றது. அப்ப இதில் இலங்கை தப்பி பிழைப்பது என்பது மிகவும் கடினமானது ஒன்று. இப்ப பொலிட்டிகோ ஊடகம் அதை கூறியிருக்கின்றது. இப்போது அமெரிக்காவின் வட்டி வந்து கிட்டத்தட்ட 500 பில்லியனை தாண்டி விட்டது என்று சொல்லியும், அது அமெரிக்காவின் பாதுகாப்பு செலவினத்தை விட கூட என்று சொல்லியும் என்று கூறியிருக்கின்றது. அப்ப உலகமே இவ்வாறான ஒரு நிலையில் இருக்கும் போது இலங்கையை பொறுத்தவரையில் இந்த பொருளாதார சுமையிலிருந்து மீள முடியாத ஒரு நிலையில் தான் இருக்கின்றது.
அவர்களுக்கு இலங்கை அரசியல்வாதிகளுக்கு அது பிரச்சனை இல்லை தானே என்றால் அவரை பொறுத்த மட்டும் அவர்கள் ஊழல், அந்த நாடு அந்த நாட்டு மக்களை பற்றி பொருட்படுத்துவதில்லை. இதே நேரத்தில் IMF போன்ற அமைப்புகளுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு நேரம். ஏனென்றால் இங்கேதான் கறந்தெடுக்கலாம், ஏமாத்துகின்றார்கள் என்பதை இவர்கள் எப்பொழுது புரிய போகிறார்களோ அப்பொழுதுதான் அந்த நாடு உய்யும். ஆனால் அந்த ஊழல் எப்பொழுது நிறுத்தப்படும் அப்பொழுதுதான் அந்த நாட்டில் ஒரு சரியான பாதையில் பயணிக்கும். அந்த சிங்கள மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். ஒரு சரியான தலைவரை வெளியில் கொண்டு வரும் பொழுது அல்லது சரியான தலைவர் வரும் மட்டுக்கும் இவர்கள் இதே நிலையில் தான் பயணிக்க போகிறார்கள். IMF போன்ற நாடுகள் இதனால் நிறைய பலன் பெறுவார்கள் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.